வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அனைவருக்கும் வந்து பயனுள்ள ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். பச்சை வண்ண திரியை வந்து பயன்படுத்தி தீபம் வந்து ஏற்றுறதுனால வந்து என்ன பலன்கள் வந்து இருக்குது, எந்த நாள் அன்று வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பச்சை வண்ண திரியை வந்து பயன்படுத்தி வந்து தீபம் வந்து ஏற்றணும், அதுதான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னுமே Subscribe பண்ணலன்னா Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே, யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை வண்ண திரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து யாருக்கு வந்து மெயினாக வந்து யாருக்கு வந்து ஏற்று ஏற்றணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவானுக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை வண்ண திரியை வந்து பயன்படுத்தி வந்து தீபம் ஏற்றும் போது வந்து உங்களுக்கு வந்து நல்ல பலன் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குபேரருக்கும் வந்து பார்த்திங்கன்னா பச்சை வண்ணம் வந்து மிகவும் வந்து பிடித்த ஒரு நிறம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால வந்து குபேரரோட அனு அனுகூலம் வந்து கிடைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை வண்ண திரியை வந்து பயன்படுத்தி வந்து தீபம் ஏற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா குபேரர் பரிபூரணமான வந்து ஆசி வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். குபேரர்கிட்ட இருந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நன்மைகள் வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். நன்மைகள் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நடக்கும். இந்த ஒரு பச்சை வண்ண திரியை வந்து பயன்படுத்தி வந்து தீபம் ஏற்றும்போது இந்த பச்சை வண்ண திரி வந்து பார்த்திங்கன்னா எண்ணிக்கை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை வண்ண திரிக்கு வந்து இல்லை. ஒரு எண்ணிக்கை ஒரு பச்சை வண்ண திரியும் நீங்கள் வந்து பயன்படுத்தி ஏற்றுறதா இருந்தாலும் ஏற்றலாம், இல்லை இரண்டு வந்து நீங்கள் ஏற்றுறீங்க அப்படின்னாலும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பச்சை வண்ண திரியை வந்து பயன்படுத்தி வந்து ஏற்றணும். கோயிலில் வந்து ஏற்றுறதை பற்றி வந்து சொல்லப்படலை. அதனால் வந்து இந்த பச்சை வண்ண திரியை வந்து புதன்கிழமை வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவானுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஏற்றும்போது வந்து நல்ல பலன் வந்து கிடைக்கும். செல்வ செழிப்பான வாழ்க்கை வந்து ஏற்படும். செல்வ வறட்சி எல்லாமே வந்து நீங்கிடும். பணத்தடை வந்து நீங்கிடும். நீங்கள் வந்து எப்போதுமே வந்து ஐஸ்வர்யத்தோடு வந்து உங்களோட வீடு வந்து நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இதை வந்து புதன்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஏற்றலாம். புதன் பகவானுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த திரியை வந்து பயன்படுத்தி ஏற்றலாம். கடன் பிரச்சனையில் மெயினாக வந்து கடன் பிரச்சனை வந்து அதிகமாக இருந்துகிட்ருக்கு, அதில் எப்படி வெளியே வர்றதுன்னு வந்து தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பச்சை வண்ண திரியை வந்து பயன்படுத்தி தீபம் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக அந்த வந்து கடன் பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து குறையும். கடன் பிரச்சனை வந்து குறையணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா வருமானத்தை வந்து அதிகம் பண்ணணும் இல்லையா? இந்த பச்சை வண்ண திரியை வந்து நீங்கள் வந்து ஏற்றும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வருமானம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகும். வருமானம் வந்து அதிகமாக ஆகும்போது கடன் பிரச்சனை வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து கடனை வந்து அடைச்சிட முடியும் இல்லையா? அதனால வந்து இந்த பச்சை வண்ண திரியை வந்து பயன்படுத்தி ஏற்றும் போது வருமானத்தை வந்து உயர்த்தி கொடுக்கும். அது வந்து உடனே வந்து உயர்ந்துரா உயர்ந்துறதுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா கொஞ்சம் நாளும் வந்து எடுத்துக்கும். ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வருமானம் வந்து அதிகமாகும். ஆனால் வந்து நம்பிக்கையோடு வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணும்போது பலன் வந்து அதிகமாக வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வியாழக்கிழமையிலையும் வந்து இந்த பச்சை வண்ண திரியை வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து தீபம் வந்து ஏற்றலாம். வியாழக்கிழமை வந்து நீங்கள் வந்து யாருக்கு வந்து ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை வந்து குபேரருக்கு வந்து இந்த மாதிரி வந்து பச்சை வண்ண திரியை வந்து பயன்படுத்தி தீபம் வந்து ஏற்றணும். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் வந்து பயன்படுத்தி வந்து தீபம் வந்து ஏற்றணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை வண்ண திரி இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் வந்து இந்த ரெண்டு கிழமை தான் பயன்படுத்தணும் அப்படியா அப் மட்டும்தான் பயன்படுத்தணுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு கிழமை வந்து பயன்படுத்துகிறதுல வந்து ரொம்ப வந்து நன்மை வந்து கூடுதலாக இருக்குது. மற்ற நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எப்போவுமே பயன்படுத்துகிற திரியை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். நான் சொல்கிறது வந்து இந்த ரெண்டு நாட்கள் வந்து குபேரருக்கு வந்து உரிய நாள்லேயும் புதன் பகவானுக்கு வந்து உரிய நாள்லேயும் வந்து பயன்படுத்தும் போது அதுக்கான பலம் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கான சக்தி வந்து அதிகமாக இருக்கும்போது நம்மளுக்கான பலனும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இருக்கும். அதனால வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு விளக்கை தவிர மற்ற எந்த விளக்கில் வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா பச்சை வண்ண திரியை வந்து பயன்படுத்தி வந்து தீபம் ஏற்றலாம். காமாட்சி அம்மன் விளக்குலேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பச்சை வண்ண திரியை வந்து பயன்படுத்தி வந்து தீபம் ஏற்றலாம் அப்படின்னு தான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து மண் அகல் விளக்கு இருக்கு இல்லையா, அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பச்சை வண்ண திரியை வந்து பயன்படுத்தி வந்து நீங்கள் வந்து தீபம் வந்து ஏற்றலாம். நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு மிகவும் அதிகமாக இருக்குது, பலன் வந்து அதிகமாக இருக்கும். நம்பிக்கையோடு வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து அதுக்கான பலன் வந்து அதிகமாக கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லி பண்ணும்போது அதுக்கான பலன் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம எந்த அளவுக்கு ஒரு விஷயத்த நம்புகிறோமோ அப்போ தான் அந்த விஷயத்த வந்து நம்ம ந நல்லா வந்து பண்ணுவோம் இல்லையா. அதனால வந்து நம்பிக்கையோடு இந்த திரியை வந்து பயன்படுத்தி வந்து ஏற்றும்போது பலன் வந்து கிடைக்கிறதுக்கு அதிகமாக வந்து வாய்ப்பு வந்து இருக்குது. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் Subscribe பண்ணலைன்னா Subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம்.